Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குவைத்தில் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கு. என்ன சம்பவம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம கூலி தொழிலாளி போயிட்டு தங்கியிருக்கிற ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி தீ பிடிச்சதுன்னே தெரியல. இது பார்த்தீங்கன்னா காலையில் நடந்திருக்குது. இந்த தீ பிடிச்சி மொத்தமாக எல்லா ஃப்ளோருமே அஃபெக்ட் ஆகிடுச்சு. அஃபெக்ட் ஆகி கிட்டத்தட்ட நாற்பது பேர் நாற்பத்தி ஒரு பேருக்கு மேலே இறந்துருக்காங்க. நிறையா பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அவங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிப்போம். அவங்க எல்லோரும் சீக்கிரம் குணமாகி வரத்துக்காக நம்ம கண்டிப்பாக கடவுள்கிட்ட வேண்டிப்போம், சரிங்களா? இன்னும் ஒன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க பல கனவுகளை தொலைச்சி அவங்க குடும்பத்தை பிரிஞ்சு எல்லாரையும் பிரிஞ்சு தான் இங்கே வந்து வேலை செஞ்சாங்க. அவங்க இந்த மாதிரி நடக்கும் அப்படின்றத எதிர்பார்த்தே இருந்திருக்க மாட்டாங்க. எதிர்பாராத நேரத்தில் தான் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நடக்கும், போகும், வரும். ஸோ கண்டிப்பாக கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அவங்க எல்லாம் கூடிய சீக்கிரத்தில் குணமாகி வரணும்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க.